வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூலை 18 வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. இன்றைய அறிக்கையில் வானிலை அமைப்பு மற்றும் அணைகள் நிலவரம் மற்றும் மழை எதிர்பார்ப்பு, வரக்கூடிய நாட்களிலே மழை எப்படி இருக்கும், வானிலை அமைப்பு எப்படி இருக்கும், அணைகள் எப்பொழுது நிரம்பும் போன்ற ஆய்வறிக்கையை விளக்கமாக சமர்ப்பிக்கிறேன். வானிலை அமைப்பு. ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திர பிரதேச கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது இரண்டாவதாக உருவானது. 19ஆம் தேதி எதிர்பார்க்கப்பட்டது, 18ஆம் தேதியே உருவானது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரக்கூடிய 2 நாட்களுக்கு ஒடிசா மற்றும் மேற்கு வங்க கரையோரமாக நீடித்து தீவிரமடைந்து நீடித்து தென்மேற்கு பருவக்காற்றை குஜராத், மகாராஷ்டிரா, கோவா வழியாக தீவிரமாக ஈர்த்தோம். கர்நாடகா மற்றும் வடக்கு கேரளா வழியாக சற்று தீவிரமாக ஈர்த்தோம். தெற்கு கேரளா வழியாக சற்று தீவிரம் குறைந்து ஈர்த்தோம். தென்மேற்கு பருவமழையை அரபிக்கடலோர மாநிலங்களிலே தீவிரப்படுத்தி இருக்கிறது. அதே போல இருகாற்று இணைவு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், தெற்கு ஒடிசா பகுதிகளில் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு வடக்கு தெலுங்கானா, வடக்கு ஆந்திர பிரதேசம், ஒடிசா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேச பகுதிகளில், குறிப்பாக மகாராஷ்டிராவோட உள் பகுதி, கிழக்கு பகுதியிலெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் அளவிற்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. கேரளாவிலே மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வயநாடு, குடகு பகுதிகளில் கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. கேரளாவின் தமிழ்நாட்டு எல்லையோரம் வரைக்கும் சாரல் மழை பொழிவு கிடைக்க தொடங்கி இருக்கிறது. அதாவது கர்நாடகாவிலே பெய்யக்கூடிய மழை KRS அணைக்கு கிட்டத்தட்ட 37,000 கனஅடி வினாடிக்கு வரும் அளவிற்கு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. 49.5 TMC கொள்ளளவு கொண்ட KRS அணையில் 35.5 TMC எட்டிவிட்டது. 35.5 TMC இருப்பு வந்திருக்கிறது. இன்னும் ஒரு 14 TMC தான் முழு கொள்ளளவை எட்ட தேவை. இப்பொழுது 37,000 கனஅடி வந்து கொண்டிருக்கிற காரணத்தினால இந்த 37,000 என்பது 3.5 TMC. ஆக இன்னும் ஒரு 3-4 நாட்கள்லேயே KRS அணை நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தாமதம் ஏற்படும் பட்சத்தில் மழையோட தீவிரம் குறையும் என்று சற்று குறைந்தாலும் இம்மாத இறுதிக்குள் ஆடி பெருக்கு ஆகஸ்ட் 3க்குள் KRS அணை நிரம்பும். கபினி அணையை பார்த்தீங்கன்னா 19.5 TMC கொள்ளளவு கொண்ட கபினி அணையில 18 TMC இப்பொழுது இருக்கு. 1.5 TMC குறைச்சி வச்சுட்டு தான் திறந்து விட்டுட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, ஏற்கனவே பெய்த மழையால 43,000 கனஅடி இன்றைக்கு காலை வந்து கொண்டிருந்தது அணைக்குள்ள தண்ணி.
ஆனால் 47,000 கனஅடி வெளியேற்றிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அணைக்கு தண்ணீர் கூடுதல் வருகிற காரணத்தினால சுமார் 70,000 கனஅடி வரைக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால கபினி அணையிலிருந்து 70,000 கனஅடி தண்ணீர் திறப்பதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது 6 டிஎம்சி ஆகும். 5.5 டிஎம்சிக்கு மேலே 11,500 கனஅடி 24 மணி நேரம் வந்தால் 1 டிஎம்சி. ஆக இப்பொழுது இருக்கிறது 70,000 என்பது 5.5 டிஎம்சிக்கு மேலே இருக்கிறது. ஆக கிடுகிடுவென மேட்டூர் உயர்வதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. கடந்த வாரம் 13 டிஎம்சியில், கடந்த வாரம் 12 டிஎம்சி இருப்பு இருந்தது. இன்றைக்கு 18 ஆகிவிட்டது. 5 டிஎம்சி கிடைத்திருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் தினசரி ஒரு 3லிருந்து 5 6 டிஎம்சி 5 டிஎம்சி வரைக்கும் கிடைக்க பெறும். ஆகஸ்ட் 3 ஆடி பெருக்கில் கணிசமான மட்டத்தை எட்டிவிடும், 100 அடியை தாண்டிவிடும். அதே போல ஹேமாவதி அணையை பார்த்தீங்கன்னா 37.5 டிஎம்சி கொள்ளளவு, 37 டிஎம்சி கொள்ளளவு கொண்ட ஹேமாவதி அணையில் 29 ஆயிடுச்சு. அதுக்கு இன்னும் 8 டிஎம்சி தான் தேவை. அணைக்குள்ளார பார்த்தீங்கன்னா 30,000 கனஅடி வந்துட்டு இருக்கு, 3 டிஎம்சி வந்துட்டு இருக்கு. அதுவும் இன்னும் 2-3 நாள்லேயே ஹேமாவதி நிரம்பிவிடும் போல இருக்கு. ஒருவேளை மழைப்பொழிவு தீவிரம் குறைந்தாலும் ஆடி பெருக்கு ஆகஸ்ட் 3 கண்டிப்பாக இந்த மாத இறுதிக்குள்ளர ஹேமாவதி நிரம்பும். இந்த மாத இறுதிக்குள்ளர KRS நிரம்பும். ஏற்கனவே கபினி நிரம்பி இருக்கிறது. ஆக 3 அணையிலிருந்தும் தலா 2 டிஎம்சி 1 டிஎம்சி வந்தால் கூட கிடுகிடுவென மேட்டூர் உயரும். கண்டிப்பாக ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் 1 3ஆம் தேதி மேட்டூர் 100 அடியை தாண்டும். ஆகஸ்ட் 15க்குள்ளர மேட்டூர் நிரம்பிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இன்றைக்கே மேட்டூருக்கு தினசரி 4 டிஎம்சி வந்துட்டு இருக்கு, வந்துடும், வர தொடங்கிடும். 3 நாளில் ஒரு 12 டிஎம்சி கிடைச்சி வரக்கூடிய 3 நாளில் 30 டிஎம்சி என்ற அளவை மேட்டூர் எட்டிவிடும். ஆக கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள மேட்டூர் 50, இந்த மாத இறுதிக்குள்ளர 50 டிஎம்சி என்ற அளவை திறப்பதற்கு தேவையான நீரை கொடுத்துவிடும். அடுத்தபடியாக அமராவதி அணையை பார்த்தீங்கன்னா 4 டிஎம்சி கொள்ளளவு கொண்ட அமராவதி அணை நிரம்பிவிட்ட என்ற மகிழ்ச்சியான தகவலை திருப்பூர் மாவட்ட மக்களுக்கோ அறிவிக்கிறேன். திருப்பூர் மாவட்ட மக்கள் எதிர்பார்த்திருந்த இந்த அமராவதி அணை 4 டிஎம்சி தான் அது இருப்பாக இருந்தாலும் கிடுகிடுவென 2-3 நாட்களிலேயே மிக வேகமான வரத்தை பெற்று நிரம்பிவிட்டது இன்று மாலை. ஆகவே இன்றைக்கு மாலையிலிருந்து 1000 கனஅடி தண்ணீர் அமராவதியிலிருந்து திறக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அணை திறப்பதற்கு முன்னேற்பாடு வெள்ள அபாய எச்சரிக்கையில் விடப்பட்ட நிலையில இன்றைக்கே அரை டிஎம்சி கிடைத்து முழு கொள்ளளவை எட்டி 1000 கனஅடி வினாடிக்கு 1000 கனஅடி திறக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது எல்லாம் விவசாயிகளின் மகிழ்ச்சி தான். இதே போல மேல்மழையாக உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. சென்னைக்கும் இன்றைக்கு மாலை மழைப்பொழிவு கொடுக்கும் என்று காலை அறிக்கையில் அறிவித்தபடி சென்னை சுற்று வட்டார பகுதியில் இன்றைக்கு மழைப்பொழிவு மிதமான மழைப்பொழிவு தூறல் மழைப்பொழிவாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. வட உள் மாவட்டங்கள் தூறல் மழைப்பொழிவாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது ஆங்காங்கே ஆங்காங்கே. திருக்கோயிலூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் விழுப்புரம் மாவட்ட பகுதிகளில் இன்றைக்கு மாலையில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம். ஆங்காங்கே ஆங்காங்கே பல இடங்களில் தூறல் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்மேற்கு பருவக்காற்றை பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாகவும் மைசூர் வழியாகவும் மேற்கு காற்றாக இருக்கும் என்பதனால ஆடிக்காற்று தமிழ்நாட்டிலே மேற்கு காற்று வரக்கூடிய, அதாவது கணவாய் பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வேலூர், திருப்பத்தூர் மற்றும் திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் மேற்கு காற்று வலுவாக வரும். இந்த மேற்கு காற்று பெங்களூர், அதாவது பெங்களூரு மற்றும் குப்பம் வழியாக வரக்கூடிய அந்த மேற்கு காற்று திருப்பதி மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கும் மேற்கு காற்று வலுவாக ஆடி காற்றாக வரும். அதே போல பாலக்காட்டு கணவாயிலிருந்து வருவது புதுக்கோட்டை மாவட்ட வடக்கு பகுதி, திருச்சி மாவட்ட பகுதிகள் மற்றும் தஞ்சாவூர் மாவட்ட பகுதி வழியாக தினசரி வர 3 நாட்களுக்கு வலுவான மேற்கு காற்றை மாலை நேரங்களில், மதிய நேரங்களில் கொடுக்கும். அதே போல் கயத்தாறு பகுதிகளிலையும் மேற்கு காற்று வலுவாக இருக்கும். இது ராமநாதபுரம் மற்றும் விருதுநகர் மாவட்ட அருப்புக்கோட்டை பகுதிகளில் அந்த காற்றை, மேற்கு காற்றை வலுவாக கொடுக்கும். அதே போல தான் ஆரல்வாய் மொழியிலிருந்து வருவது திருநெல்வேலி மாவட்ட தெற்கு பகுதி மற்றும் தூத்துக்குடி மாவட்ட தெற்கு பகுதியிலையும், திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளில் இந்த ஆரல்வாய் மொழி காற்று, மேற்கு காற்று வலுவாக இருக்கும். அதே போல் வங்கக்கடல் பகுதிகளிலையும் தென்மேற்கு பருவக்காற்று வலுவாக இருக்கும். மீனவர்கள் குமரிக்கடல் மற்றும் அரபிக்கடலில் மீன்பிடிப்பவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மன்னார் வளைகுடாவிலையும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மேற்கு காற்று, ஆடிக்காற்று வலுவாக இருக்கும். தூறல் மழை, சாரல் மழை தான் தமிழ்நாட்டில் இருந்தாலும் தென்மேற்கு பருவமழை கேரளாவிலும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் மேட்டூருக்கு நீர்வரத்தை கொடுக்கக்கூடிய, நீரை தரக்கூடிய கர்நாடக அணைகளின் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் நல்ல மழைப்பொழிவை பொருள் கொடுத்து வருவது விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். இது பிற பகுதிகளுக்கு, உள்பகுதிகளுக்கு, தாராபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் பிற உள்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு இல்லையே என்ற ஒரு ஏக்கம் இருக்கலாம். கண்டிப்பாக 24ஆம் தேதியிலிருந்து அடுத்த காற்று சுழற்சி உருவாகும் பொழுது தென்மேற்கு பருவக்காற்று சற்று தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவக்காற்றும் தமிழ்நாட்டில் வெப்பசலன மழைப்பொழிவையும் ஆங்காங்கே கொடுக்கும். ஆகவே காற்று சுழற்சிகளும் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களிலே வளிமண்டல சுழற்சியுடன் தென்மேற்கு பருவமழை இருக்கும் என்பதனால கண்டிப்பாக உங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். இப்பொழுது அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் கொடுக்கிறது என்பதை மகிழ்ச்சி கொள்வோம். அடுத்தது அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் கொடுக்கும், உள் பகுதிகளிலையும் கொடுக்கும். அது ஆகஸ்ட் செப்டம்பரில் இருக்கும். ஆகஸ்ட் செப்டம்பரில் பின்மழை, தென்மேற்கு பருவமழை, பின்மழை, காற்று சுழற்சி, வெப்பசலன மழை எல்லாமே இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு தென்மேற்கு பருவமழைக்கு பின் வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை தென் லானினா மற்றும் நெகட்டிவ் ஐஓடி காரணமாக நல்ல ஒரு தென் வடகிழக்கு பருவமழையை இந்த ஆண்டு நவம்பர் டிசம்பர் மாதங்களில் கொடுக்கும் என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.